கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்போடு அழைக்கும் நாளில் கூட உலகம் முழுவதும் பல நாடுகளில் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இப்போ போர் நடந்து கொண்டிருக்கிறது. மாதங்களாக வருடங்களாக யுக்ரைன் ரஷ்யா போரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பார்த்து கொண்டிருக்கிறோம். பல ஆப்பிரிக்கா தேசத்தில் கிறிஸ்தவர்கள் முஸ்லீம் மக்கள் மத்தியில் தீவிரவாத மத்தியில் உள்நாட்டு கலவரத்தையும் போரையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, வரலாற்றை புரட்டி பார்த்தால் முதலாம் உலகப் போரை எடுத்துக்கொண்டாலும் சரி, இரண்டாம் உலகப் போரை எடுத்துக்கொண்டாலும் சரி, இப்போது நடக்கின்ற போர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிரியமானவர்களே, இந்த போரின் மூலமாக யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? ஆக மொத்தத்தில் மனித குலம் அழிந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட போரினாலே மனிதனுக்கு பயன்படக்கூடிய எண்ணற்ற காரியங்கள் அழிக்கப்படுகிறது. மனிதன் கால் இழந்து, கண் இழந்து, வாயிழந்து, தன்னுடைய உறுப்புகளை இழந்து மருத்துவத்துக்காக போராடி கொண்டிருக்கிறான், உணவுக்காக போராடி கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட போரினால் இந்த போரினுடைய பின்விளைவை பார்க்கும்போது அதில் அரசியலையும் பார்க்கலாம், மதத்தையும் பார்க்கலாம், இனத்தையும் பார்க்கலாம், தன்னுடைய இடத்தையும் பார்க்கலாம். அதாவது இந்த இடம் எனக்கு சொந்தமானது என்று. பிரியமானவர்களே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பல நாட்டு தலைவர்கள் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துங்க, இந்த போர்லாம் எந்தெந்த தேசத்துக்கு போர் வரும்போது சமாதான பேச்சுவார்த்தை நடத்துங்க, உங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்து கொள்ளுங்க, போர் வேண்டாம், போரை நிறுத்துங்கள் அப்படி என்று சொல்லுவதை நாம் பார்த்திருக்கிறோம். நானும் போருக்கு எதிரானவன் தான், அநேக தலைவர்களும் போருக்கு எதிரானவர்கள் தான். இந்த போரினாலே பிரியமானவர்களே, யாருக்கு லாபம்? யாருக்குமே லாபம் இல்லை. ஆனால் இந்த போரில் நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு தேச தலைவர்களும் சரி, இராணுவ அதிகாரமும் சரி, தந்திரமாக ஒரு தந்திரத்தை கையாளுவார்கள். என்ன தந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா தேசத்திலும் நீங்கள் பார்க்கலாம், கடல் படை, ஆகாயப்படை, தரைப்படை, இந்த மூன்று படைகளை வைத்துத்தான் தந்திரமாக முன்னேறி செல்வார்கள். எதிரியை அழிப்பதற்கும் எதிரினுடைய இடத்தை தகர்ப்பதற்கும் அவர்கள் முன்னேறி செல்வதை நம்ம பார்க்க முடியும். பிரான்ஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால், இந்த மூன்று படையங்கத்து இதுக்கு முன்னால் இன்னொரு படையங்கத்து லெஜியோத்ரான்னு சொல்லுவாங்க. இந்த லெஜியோத்ரான் வெளிநாட்டிலேருந்து இருக்கிறவர்களை எடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து, அதாவது பிரெஞ்சு ஆர்மிக்கு முன்னால் இந்த லெஜியோ எத்ரான்ஜே என்ற அந்த ஆர்மி முன்னே போவாங்க சண்டைன்னு வரும்பொழுது. அப்போ தன்னுடைய நாட்டை பாதுகாக்க, இடத்தை பாதுகாக்க, மக்களை பாதுகாப்பதற்கு ஒவ்வொரு நாடும் இப்படிப்பட்ட மூன்று படைகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மூன்று படைகளை வைத்து தான் தந்திரமாக இந்த போரில் செயல்படுவார்கள் இராணுவ அதிகாரிகள். பிரியமானவர்களே, இது அப்படியே ஆவிக்குரிய சில உதாரணத்தோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். என்னன்னு சொன்னால், சாத்தானும் தந்திரமாக சில யுக்திகளை, அதாவது நம்மை வீழ்த்த வேண்டும், எப்படி போரில் இந்த மூன்று படைகளை பயன்படுத்தி எதிரியை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதே போல் சாத்தானும் கூட மூன்று படையை வைத்திருக்கிறான். என்ன பிரதர், மூன்று படை சாத்தான் வைத்திருக்கிறானா அப்படி என்று நீங்கள் கேட்கலாம். பல முறை நீங்கள் கேட்டிருக்கலாம். இன்றைக்கு இந்த பகுதியை கூர்ந்து கவனிக்க வேண்டும். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இதுதான் மும்முனை தாக்குதல். அதாவது இந்த போரில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மும்முனை தாக்குதலை பார்க்க, பாகிஸ்தான் இந்தியா போரில் நீங்கள் பார்க்கலாம். தரைப்படையினரும் போராடி கொண்டிருக்கிறார்கள், கப்பல் படையினரும் போராடி கொண்டிருக்கிறார்கள், விமானப்படையினரும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்று முனை மும்முனை தாக்குதல் மூலமாக பாகிஸ்தானை வீழ்த்த வேண்டும் என்று போராடுகிறார்கள். ரஷ்யாவும் அப்படி தான் போராடுது, யுக்ரைனை வீழ்த்த வேண்டும் என்று. அதே போல தான் இஸ்ரேலும் பாலஸ்தீனை வீழ்த்த வேண்டும் என்று இப்படி ஒவ்வொரு மும்முனை தாக்குதல், ஒவ்வொருவருமே, இவர்களும் மும்முனை தாக்குதல், அவர்களும் மும்முனை தாக்குதல். இந்த மும்முனை தாக்குதல் நோக்கம் எதிரியை வீழ்த்தணும். அதே போலத்தான் சாத்தான் கூட நம்மை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இந்த மூன்று மும்முனை தாக்குதலை அவன் கையில் எடுக்கிறான். என்றும் இல்லாத அளவு. ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், இப்போது நடக்கின்ற போரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு இருந்த விஞ்ஞான வளர்ச்சியை தாண்டினபடியால் இன்று அணு ஆயுதங்களும் சரி, விமான படைகளும் சரி, கப்பல் படைகளும் சரி தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அதே போலத்தான் அன்று சாத்தான் ஏவாளை இந்த மும்முனை தாக்குதல் மூலமாக வீழ்த்தினான். அதன் மூலமாக பாவம் இந்த உலகத்தில் வந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு என்றும் இல்லாத அளவுக்கு கண்களின் இச்சையை கட்டவிழ்த்து விட்டான் சாத்தான். கட்டவிழ்த்துட்டான். ஏன்னு சொன்னா பிரியமானவர்களே, நம்மளுடைய சிந்தையை எண்ணத்தை இந்த கண்களின் இச்சையின் வழியாக அவன் பிடிக்கிறான். அப்ப இந்த சிந்தையை எண்ணமும் தூண்டப்பட்டு கண்கள், அதாவது எவ்வளவு பார்த்தாலுமே இந்த கண்ணுக்கு சலிக்க மாட்டுது பாருங்களேன். நான் ட்ரெயினில் வேலைக்கு போகும்போது வரும்போதும், சில விசிட்டுக்கு போகும்போது வரும்போது நான் பார்ப்பேன், அநேகருடைய வருங்கால ஜெனரேஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் காதுகளை இழக்கப் போகிறார்கள், கண்களை இழக்கப் போகிறார்கள், மூளையில் பல வியாதிகள் வரப்போகிறது என்று நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அதிக மணி நேரம் காதில் மாட்டிக்கொண்டு அந்த செல்ஃபோனில் கண்களின் இச்சை எவ்வளவு பார்த்தாலும் திருப்தி இல்லை, விளையாட்டு எவ்வளோ பார்த்தாலும் திருப்தி இல்லை, சினிமா எவ்வளோ பார்த்தாலும் திருப்தி இல்லை, ஆபாசத்தை எவ்வளோ பார்த்தாலும் திருப்தி இல்லை, அசுத்தமான சினிமாக்களை எவ்வளோ பார்த்தாலும் திருப்தி இல்லை, எவ்வளவு பார்த்தாலும் இந்த கண்களுக்கு திருப்தி இல்லாமல் அந்த கண்களின் இச்சை, இந்த தாக்குதல் சாத்தான் கொண்டு வர்றான். மாம்சத்தின் இச்சை, அதுவும் இன்றைய காலத்தில் என்றும் இல்லாத அளவு பெருகிவிட்டது. மாம்சத்தின் இச்சை, அதாவது விசித்திரம் விசித்திரமான உடலுறவுகள். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல இடங்களில் விலங்குகள் மூலமாக உடலுறவு கொள்வதை பார்க்க முடிகிறது. பிரான்ஸ்லேயும் அது பெருகி கொண்டிருக்கிறது. பூனை, நாய், இப்படி விலங்குகளை வைத்து தன்னுடைய இச்சைகளை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, அது அதை விட அதிகமாகுது. இன்றைக்கு திருச்சபைக்குள்ளேயே பார்க்கலாம் ஜீவனத்தின் பெருமை, எதெல்லாம் குறித்து உச்சத்தின் பெருமை இன்றைக்கு சபைக்குள்ள. இந்த மும்முனை தாக்குதலில் எத்தனை பேர் நாம விழுந்திருக்கிறோம், எத்தனை பேர் வீழ்த்தப்பட்டிருக்கிறோம், எத்தனை பேர் கையிழந்து கால் இழந்து கண் இழந்து குற்றுயிராக கிடக்கிறோம், யோசிச்சு பாருங்க. எனவே பிரியமானவர்களே, இந்த மும்முனை தாக்குதல்ல நீங்களும் நானும் விழாம இருக்கணும்னு சொன்னா ஆண்டவரை பிடித்து கொள்ள வேண்டும். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கு நிலைத்திருப்பான். அப்ப இந்த கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இந்த மும்முனை தாக்குதல் சாத்தான் கொண்டு வருகின்ற காரியத்தில் உங்களுடைய சிந்தைகளும் எண்ணங்களும் பறக்கும் போது, அதற்குள்ளாக போகும்பொழுது பிரியமானவர்களே, இது ஒரு நாள் என்னவாகுமா? அழிந்து போகுமா? இது பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, இது உலகத்தினால் உண்டானவைகள். இது ஒரு நாள் அழிந்து போக போகிறது. ஆனால் அழியாத ஒன்று தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பானா. எனவே கர்த்தர் தாமே உங்களுக்கும் எனக்கும் இந்த மும்முனை தாக்குதல் சாத்தான் கொண்டு வருகின்ற கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இதில் சிக்கப்பட்டிருக்கிறோம். இதிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆண்டவர் தருகின்ற அந்த பூரணமான அந்த விடுதலை. சிலர் சொல்லுவாங்க, பூரணமான விடுதலை இந்த பூமியிலே நமக்கு இல்லை, ஆண்டவர் வரும்போது தான் அதுன்னு. அது பொய். பூரணமான விடுதலையை இந்த பூமியிலே நீங்களும் நானும் இந்த மூன்று மும்முனை தாக்குதலிருந்து விழாதபடி நம்மை காத்துக்கொள்ள பரிசுத்த ஆவியானவருடைய தேவ வல்லமையான வார்த்தை நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்தி நாம சாத்தான் கொண்டு வருகிற மும்முனை தாக்குதலை தகர்த்து வெற்றி பெற கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமான நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இந்த மும்முனை தாக்குதலை சத்துரு கொண்டு வரும்போது நாங்கள் விழிப்பாக இருந்து அதை தகர்த்தெறிந்து உம்முடைய சித்தத்தின்படி என்றென்றும் வாழ, செய்ய, பார்க்க, நடக்க எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.